ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் maduraimani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஹெல்த்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நூக்கல். நூக்கல்ன்ற ஒரு காய் இருக்குது. அது வந்து பீட்ரூட்டு அது மாதிரி கொஞ்சம் பச்சையாக இருக்கும். டேஸ்ட் வந்து கொஞ்சம் முள்ளங்கி மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு பொரியல் போட போகிறோம். முட்டை பொரியல் இதை வச்சு போட போகிறோம். அது எப்படின்றது வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நூக்களை வந்து நல்லா மேலேங்கிலே இந்த காம்பை கட் பண்ணிவிட்டு சுற்றி இருக்க தோலை வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் எடுத்துடணும். கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப்ஸ் இல்லாமல் இருக்கும். ஓகே, ஃபுல்லாக தோலையை நல்லா சீவி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆம்லேட்டுக்கு வெங்காயத்தை எப்படி வெட்டுவோமோ அதே மாதிரி நல்லா சின்ன சின்னதாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, ஃபுல்லாத்தையும் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்மளா வேக வச்சுட்டு தான் நம்ம பொரியல் போடணும். அதனால் ஃபஸ்ட்டு போட்டு கிண்டிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுட்டு நம்ம ஆயிலு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஓகே, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த அந்த முள்ளங்கி வாசமும் சேர்ந்து இதில் அடிக்குது. அந்த அந்த டேஸ்ட் இருக்கனால அந்த வாசமும் சேர்ந்து அடிக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. ஓகே, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால் வேக்காடு அளவுக்கு வேக வச்சுட்டு நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு முட்டை பொரியல் அளவுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து நம்ம போட்டு நம்ம அடுத்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முட்டை பொரியலுக்கு வந்து எப்படி சேர்க்கணுன்றதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஓகே, நம்ம எடுத்து வச்சதில் ஒரு முட்டை பொரியலுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் அந்த நூக்களை எடுத்துகிட்டு கல்லை கொட்டிக்கலாம். அதோடு வந்து ஒரு நாலு கருவேப்பிலை, கொஞ்சம் தக்காளி அதை போட்டு நல்லா வதக்கலாம்.
ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டை எடுத்து நல்லா கலக்கி அதில் ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துருவோம். அவ்வளோதான். ஜஸ்ட் சிம்பிளான ஒரு இதில் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த நூக்கல்ல நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி காய்கறியில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு டிஃப்ரெண்ட் ரொம்ப தெரியாது, சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தரமான ஒரு டிஷ்ஷாக இருக்குது. காய்கறி சாப்பிடாதவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, எல்லாமே நல்லா கிண்டி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணுறதுன்னா என்ன, தூக்கி அப்படியே தூக்கி டேபிளில் வச்சு உட்காந்து சாப்பிட்றது, அவ்வளோதான். ஓகே, உண்மையிலேயே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது. நூக்கல் வந்து நல்லா வெந்திருக்கனால சாஃப்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.